Hi friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி சிம்பிளாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கிற மாதிரி ஒரு ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் வீட்டில் இருக்கிற பொருள் மட்டும் போதும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், செய்யறதுக்கும் அதிக டைம் எடுக்காது. இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. அரை கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். எல்லா அளவுகளையும் ஒரே கப்பால் அளந்து சேர்த்துக்கோங்க. இது கூடவே 3 டீஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாங்க. வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா கலந்து எடுத்தாச்சு. இப்போ இதை மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் நம்ம வந்து விட்டுறலாங்க. நம்மளுக்கு ரவை வந்து நல்லா ஊறி வந்துடும், இருக்கட்டும். இப்போ பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம மற்ற பொருளெல்லாம் சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை, கொஞ்சமாக கருவேப்பிலையிலே பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன வெங்காயம் எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், கொஞ்சமாக பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. அதாவது 1/4 டீஸ்பூனோட கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாங்க. கெட்டியாக இருந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் குழ குழப்பாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அரிசி மாவோ இல்லைனா கோதுமை மாவோ சேர்த்துக்கலாம். நான் வந்து எதுவும் சேர்க்கல, கரெக்டாக இருக்குது. இப்போ பாருங்கள், எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சு. நம்ம போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாங்க. டக்குன்னு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணணும்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ இதை நம்ம சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி நல்லா சுற்றி விட்டுட்டே இருங்க. அப்போ தான் நம்மளுக்கு ஈவனாக வந்து எல்லா பக்கமும் நல்லா செவந்து வரும். மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து வெளியே எடுத்துக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.